அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மார்ச் இருபத்தி ஆறாம் தேதிக்குரிய நடப்பு நிகழ்வுகள் தான் பார்க்க போகிறோம். இந்த கொஸ்டினுக்குரிய பிடிஎஃப் லிங்க்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ வேணுங்கிறவங்க டவுன்லோட் பண்ணி எழுதிக்கலாம். ஆன்சர் கீக்கு இந்த வீடியோ வச்சு செக் பண்ணிக்கலாம். இன்றைய நடப்பு நிகழ்வுகள் பார்க்குறதுக்கு முன்னால் நேற்றைய நடப்பு நிகழ்வுகள் ஒரு தடவை ரிவிஷன் பண்ணிடலாம். இந்திய நிறுவனமான அக்கார்டு குழுமம் மற்றும் ஓமன் நாட்டின் இருபத்தி ஆறாயிரத்தி அறுநூத்தி முப்பது கோடி நிதி உதவியுடன் எண்ணெய் சுத்திகரிப்பு ஆலை அமைக்கும் பணியை இலங்கை அரசு தொடங்கியுள்ளது. லாங்வி சர்வதேச கப்பல் மற்றும் விமான கண்காட்சி, அதாவது லிமா, மலேசியாவில் மார்ச் இருபத்தி ஆறாம் தேதி தொடங்கி முப்பதாம் தேதி வரை நடைபெறுகிறது. ஆசியாவிலே பணக்கார குடும்பம் ஹிந்துஜா குழுமம் என்று லண்டன் வெளியிட்டுள்ள ஆசிய பணக்காரர்கள் பட்டியலில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டின் தேர்தல் செலவினங்களின் சிறப்பு கண்காணிப்பாளராக மது மகாஜான் இந்திய தேர்தல் ஆணையத்தால் நியமிக்கப்பட்டுள்ளார். குறைந்த செலவில் விமான சேவையை அளிக்கும் நிறுவனமான ஸ்பைஸ் ஜெட் நிறுவனம் இந்தியாவின் முதலாவது நிறுவனமாக சர்வதேச வான்வெளி போக்குவரத்து மன்றத்தில் இணைந்துள்ளது. மனித உரிமை மீறல்களால் உரிமை மற்றும் கண்ணியத்திற்கான தினம் மார்ச் இருபத்தி நான்காம் தேதி கொண்டாடப்படுகிறது. தி கிரேட் டிசப்பாயின்மெண்ட் என்ற புத்தகத்தை எழுதியவர் சல்மான் அனிஸ் சோஸ். சிரியாவில் இஸ்லாமிய தேச பயங்கரவாதிகளை, அதாவது I S, முற்றிலும் அழிக்கப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. நேவியின் அடுத்த தலைவராக கராம்பீர் சிங் தேர்வு செய்யப்பட்டுள்ளார். சாயித் திவாஸ் மார்ச் இருபத்தி மூன்றாம் தேதி கொண்டாடப்படுகிறது. பாகிஸ்தான் தேசிய தினம் மார்ச் இருபத்தி மூன்றாம் தேதி கொண்டாடப்படுகிறது. இத்தாலியின் பிரிஸ்மா சேட்டலைட் வேகா ராக்கெட் மூலம் விண்ணில் ஏவப்பட்டது. ஓபியாய்டு அடிமைகளுக்கு சிகிச்சை தருவதற்காக எய்ம்ஸ் மருத்துவமனை டெல்லியில் மொபைல் மெத்தடோன் வேனை அறிமுகம் செய்துள்ளது. நார்வேயின் தலைநகர் ஓஸ்லோவில் உலகில் முதல் முறையாக எலக்ட்ரிக் டாக்ஸிகளுக்கு வயர்லெஸ் சார்ஜிங் ஸ்டேஷன் அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது. எவ்ரி ஓட் கவுண்ட்ஸ் என்ற புத்தகத்தை எழுதியவர் நவீன் சாவ்லா. ஸோ இன்றைய நடப்பு நிகழ்வுகள் பார்க்கலாம். இந்திய விமானப்படையில் நான்கு சினூக் ரக ஹெலிகாப்டர்கள் இணைத்துக் கொள்ளப்பட்டன. இந்த ஹெலிகாப்டர்களை எந்த நாட்டிலிருந்து இந்தியா வாங்கியது? ஸோ இந்திய விமானப்படையில் நான்கு சினூக் ரக ஹெலிகாப்டர்கள் இணைத்துக் கொள்ளப்பட்டன. இந்த ஹெலிகாப்டர்களை எந்த நாட்டிலிருந்து இந்தியா வாங்கியது? அமெரிக்கா. ஸோ அமெரிக்கா அமெரிக்காவோட போயிங் நிறுவனத்திலிருந்து ஒரு பதினைந்து சினூக் ரக பதினைந்து சினூக் ரக ஹெலிகாப்டர்ல வந்து வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல வந்து ஒப்பந்தம் போட்டாங்க. ஸோ அதுல முதல் கட்டமா ஒரு நான்கு ஹெலிகாப்டர் வந்து கடந்த பிப்ரவரி மாதம் வந்து கொடுத்துட்டாங்க நம்ம இந்தியாவுக்கு. இப்ப முறைப்படி நம்ம இந்திய விமானப்படையில இந்த சினூக் ரக ஹெலிகாப்டர்கள் வந்து இணைக்க இணைத்துக் கொள்ளப்பட்டிருக்குது.
சந்திராயன் டூ செயற்கைக்கோளில் எந்த நாட்டிற்கு சொந்தமான லேசர் கருவி பொருத்தப்பட உள்ளது? ஸோ சந்திராயன் டூ செயற்கைக்கோளில் எந்த நாட்டிற்கு சொந்தமான லேசர் கருவி பொருத்தப்பட உள்ளது? அமெரிக்கா. ஸோ அமெரிக்கா நாட்டிற்கு சொந்தமான ஒரு லேசர் கருவி என்ன நேம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெட்ரோ ரீப்ளக்டர். ஸோ ரெட்ரோ ரீப்ளக்டர் அப்படிங்கிற ஒரு லேசர் கருவி வந்து பொருத்தப்பட உள்ளதா நாசா வந்து தெரிவிச்சிருக்கிறாங்க. சர்வதேச உற்பத்தி ஆராய்ச்சி நிறுவனம் சார்பில் பசுமையான சுற்றுச்சூழல் விருது எந்த நிறுவனத்திற்கு வழங்கப்பட்டது? ஸோ சர்வதேச உற்பத்தி ஆராய்ச்சி நிறுவனம் சார்பில் பசுமையான சுற்றுச்சூழல் விருது எந்த நிறுவனத்திற்கு வழங்கப்பட்டது? ராம்கோ. ராம்கோ சிமெண்ட்ஸ் இந்த நிறுவனத்துக்கு தான் சிறந்த பெரு நிறுவன கட்டுப்பாட்டுக்கான விருது வந்து கொடுத்துருக்காங்க. அது போக இந்த ராம்கோ சிமெண்ட்ஸோட அரியலூர் ஆலைக்கு வந்து பசுமைக்கான சுற்றுச்சூழல் விருது வந்து கொடுத்துருக்காங்க சர்வதேச உற்பத்தி ஆராய்ச்சி நிறுவனம் சார்பில். ஐபிஎல் கிரிக்கெட் போட்டியில் ஐந்தாயிரம் ரன்கள் எடுத்த முதல் கிரிக்கெட் வீரர் யார்? ஸோ ஐபிஎல் கிரிக்கெட் போட்டியில் ஐந்தாயிரம் ரன்கள் எடுத்த முதல் கிரிக்கெட் வீரர் யார்? சுரேஷ் ரெய்னா. ஸோ சுரேஷ் ரெய்னா தான் ஐபிஎல் கிரிக்கெட் போட்டியில் ஐந்தாயிரம் ரன்கள் எடுத்த முதல் கிரிக்கெட் வீரர் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஐபிஎல் இந்தியன் பிரீமியர் லீக் இதை வந்து நடத்துகிற போர்டு எதுன்னு அப்படின்னு பார்த்தீங்கன்னா B C C I, board of control for cricket in India அப்படின்னு சொல்லலாம். ஐபிஎல் வந்து எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஏழுலேயே வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இது வந்து டுவெல்த் எடிஷன், ஓகேங்களா? பன்னிரெண்டு பன்னிரெண்டாவது ஆண்டா வந்து இந்த ஐபிஎல் வந்து நடக்குது. இந்த பன்னிரெண்டாவது எடிஷன்ல வந்து மொத்தம் எட்டு அணிகள் வந்து இடம்பெற்றிருக்குது. இதுல முதல் வீரரா இந்த ஐந்தாயிரம் ரன்களை எடுத்தவர் அப்படிங்கிற பெருமை வந்து சுரேஷ் ரெய்னாக்கு வந்து சேர்ந்திருக்கு. அடுத்த கட்டத்துல வந்து யார் இருக்காங்க அப்படின்னா விராட் கோலி வந்து இருக்கிறாங்க. டோட்டலா நான்காயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்கு ரன்கள் வந்து அவங்க வந்து எடுத்திருக்கிறாங்க. அறுபத்தி நான்காவது பிலிம்பேர் விருது சிறந்த நடிகருக்கான விருது யாருக்கு வழங்கப்பட்டது? ஸோ அறுபத்தி நான்காவது பிலிம்பேர் விருதில் சிறந்த நடிகருக்கான விருது யாருக்கு வழங்கப்பட்டது? ரன்பீர் கபூர். ஸோ ரன்பீர் கபூருக்கு தான் பெஸ்ட் ஆக்டர் அவார்டு வந்து சிக்ஸ்டி ஃபோர்த் பிலிம்பேர் அவார்டில் வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பெஸ்ட் ஃபிலிம் வந்து எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராசி ராசி அப்படிங்கிற ஒரு மூவிக்கு வந்து கொடுத்துருக்காங்க. பெஸ்ட் ஆக்ட்ரஸ் அவார்டு வந்து யார் கொடுத்துருக்காங்க அப்படின்னா ஆலியா பட்டுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. குளோபல் எனர்ஜி டிரான்சிஷன் தரவரிசை பட்டியலில் முதலிடம் பிடித்துள்ள நாடு எது? ஸோ குளோபல் எனர்ஜி டிரான்சிஷன் இண்டெக்ஸில் முதலிடம் பிடித்துள்ள நாடு எது?
ஸ்வீடன். ஸோ ஸ்வீடன் தான் இந்த குளோபல் எனர்ஜி டிரான்சிஷன் இண்டெக்ஸில் முதலிடம் வந்து பிடிச்சிருக்குது. ரெண்டாவது இடம் சுவிட்சர்லாந்து, மூன்றாவது இடம் நார்வே. நம்ம இந்தியா வந்து எத்தனாவது இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஆறாவது இடம் வந்து பிடிச்சிருக்குது. முக்கியமான ஒன்று, எழுபத்தி ஆறாவது இடம் பிடிச்சிருக்குது. எந்த வங்கி டிஜிட்டல் பண பரிவர்த்தனையை மேம்படுத்த நந்தன் நீலகேணி தலைமையில் ஐந்து நபர் குழு அமைத்துள்ளது? ஸோ எந்த வங்கி டிஜிட்டல் பண பரிவர்த்தனையை மேம்படுத்த நந்தன் நீலகேணி தலைமையில் ஐந்து நபர் குழுவை அமைத்துள்ளது? R B I. So Reserve Bank of India தான் நந்தன் நீலகேணி தலைமையிலான ஒரு ஐந்து நபர் குழுவை வந்து அமைச்சிருக்கிறாங்க. எதுக்காக அப்படின்னா டிஜிட்டல் பேமெண்ட்ஸை வந்து மேம்படுத்தணும் அப்படின்னு சொல்லி அமைச்சிருக்கிறாங்க. ஃபின்டெக் டூ தௌசண்ட் நைன்டீன் எங்கு நடைபெற்றது? So fintech two thousand nineteen எங்கு நடைபெற்றது அப்படின்னு பார்த்தீங்கன்னா டெல்லி. ஸோ டெல்லியில் தான் இந்த ஃபின்டெக், அதாவது ஃபினான்சியல் டெக்னாலஜி வந்து இந்த ஒரு கான்ஃபரன்ஸ் வந்து நடந்திருக்குது. அதில் தான் இந்த நந்தன் நீலகேணி தலைமையிலான ஐந்து நபர் குழு வந்து அமைச்சிருக்கதா சொல்லியிருக்கிறாங்க. இந்த ஃபின்டெக் வந்து ஆர்கனைஸ் பண்ற அமைப்பு எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிதி ஆயோக். ஓகேங்களா, நிதி ஆயோக். ரிசர்வ் பேங்கை பற்றி சொல்லணும் அப்படின்னா ரிசர்வ் பேங்கோட ஹெட் குவார்டர்ஸ் வந்து எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மும்பையில் இருக்குது. இது எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏப்ரல் ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சில் வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. ரிசர்வ் பேங்கோட தற்போதைய கவர்னர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சக்திகாந்த தாஸ். அதுக்கப்புறம் இதை நடத்துகிற அமைப்பு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிதி ஆயோக். அதாவது இந்த ஃபின்டெக் அப்படிங்கிற கான்ஃபரன்ஸ் நடத்துகிற அமைப்பு எது அப்படின்னா நிதி ஆயோக். நிதி ஆயோக்கை பற்றி சொல்லணும் அப்படின்னா National Institution for Transforming India அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இது எப்போ தொடங்கினாங்க அப்படின்னா ஜனவரி ஒன்று ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல வந்து தொடங்கினாங்க. இதோட ஹெட் குவார்டர்ஸ் எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா டெல்லியில இருக்கு. இதோட சேர்மன் தலைவர் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரதமர். ஓகேங்களா, இப்போ பிரதமர் நரேந்திர மோடி தான் இதோட தலைவர். வைஸ் சேர்மன் துணைத் தலைவர் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராஜீவ்குமார். அதே மாதிரி நிதி ஆயோக்கோட சிஇஓ யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா Amitabh Kant. Loss to win என்ற திட்டத்தை அறிமுகம் செய்துள்ள நாடு எது? ஸோ லாஸ் டு வின் என்ற திட்டத்தை அறிமுகம் செய்துள்ள நாடு எது? யுஏஇ, யுனைடெட் அரப் எமிரேட்ஸ். இவங்க தான் லாஸ் டு வின் அப்படிங்கிற ஒரு ப்ரோக்ராம் வந்து ஆரம்பிச்சிருக்கிறாங்க. எதுக்காக அப்படின்னா வெயிட் லாஸுக்காகத்தான் இதை வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. அதாவது நாட்டோட சார்பில் வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கான குளோபல் டீச்சர் பிரைஸ் பெற்ற பீட்டர் டாபிச்சி எந்த நாட்டை சேர்ந்தவர்? ஸோ ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கான குளோபல் டா டீச்சர் பிரைஸ் பெற்ற பீட்டர் டாபிச்சி எந்த நாட்டை சேர்ந்தவர்? கென்யா. ஸோ கென்யா நாட்டை சேர்ந்தவர் தான் இந்த பீட்டர் டாபிச்சி. இவர் வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கான குளோபல் டீச்சர் பிரைஸ் வந்து வாங்கியிருக்காங்க. எதுக்காக இவருக்கு வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னா இவங்க வந்து கென்யால ஒரு டீச்சர் அப்படின்னு சொல்லலாம். இவங்க தன்னோட இன்கம்ல எண்பது பெர்சன்டேஜ் வந்து பூவர் ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து ஹெல்ப் பண்ணியிருக்கிறாரு. ஓகேங்களா, எண்பது பெர்சன்டேஜ் முழுக்க முழுக்க புவர் ஸ்டூடெண்ட்ஸ் ஸ்டூடெண்ட்ஸுக்கு கொடுத்துறாரு. ஸோ அந்த காரணத்துக்காக இவருக்கு குளோபல் டீச்சர் பிரைஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இது பரிசு தொகை எவ்வளவு அப்படின்னா ஒன் மில்லியன் டாலர் பரிசு தொகை வந்து கொடுப்பாங்க. இது எந் எந்த நாட்டில் வந்து கொடுக்குறாங்க அப்படின்னா யுஏஇ சார்பில் கொடுக்குறாங்க. யுனைடெட் அரப் எமிரேட் சார்பில் வர்க்கி ஃபவுண்டேஷன் அப்படிங்கிற ஒரு ஃபவுண்டேஷன் வந்து இந்த குளோபல் டீச்சர்ஸ் பிரைஸ் வந்து கொடுக்குறாங்க.
C B S E two thousand nineteen to two thousand twenty கல்வியாண்டில் எத்தனை புதிய பாடத்திட்டங்களை அறிமுகம் செய்ய உள்ளது? So C B S E two thousand nineteen to two thousand twenty கல்வி ஆண்டில் எத்தனை புதிய பாடத்திட்டங்களை அறிமுகம் செய்ய உள்ளது? மூன்று. ஸோ ஒரு மூன்று புதிய பாடத்திட்டங்கள், மூன்று புதிய சப்ஜெக்டுகள் வந்து அறிமுகம் செய்ய இருக்குது சிபிஎஸ்இ. என்னென்ன அப்படின்னா ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் ஏஐ, அடுத்து வந்து இசிசிஇ அப்படின்னு சொல்லக்கூடிய ஏர்லி சைல்ட்ஹுட் கேர் எஜுகேஷன் அப்படிங்கிற ஒரு சப்ஜெக்ட்டும், அடுத்து வந்து யோகா பற்றின ஒரு சப்ஜெக்ட்டும் அறிமுகம் செய்கிறாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ரெண்டாயிரத்தி இருபது கல்வியாண்டில் அறிமுகம் செஞ்சுறாங்க செய்கிறாங்க. C B S E Central Board of Secondary Education அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஸ்மார்ட் கார்பேஜ் பின்ஸை அறிமுகம் செய்துள்ள இந்திய நிறுவனம் எது? ஸோ ஸ்மார்ட் கார்பேஜ் பின்ஸை அறிமுகம் செய்துள்ள இந்திய நிறுவனம் எது? SAIL, Steel Authority of India. இந்த நிறுவனம் தான் ஸ்மார்ட் கார்பேஜ் பின்ஸை வந்து அறிமுகம் செஞ்சிருக்கிறாங்க. ஒன்றும் இல்லை, டிஜிட்டல் டஸ்ட்பின் அப்படின்னு சொல்லி சொல்லலாம், குப்பை தொட்டிகள் தான். ஓகேங்களா? எந்த மாநிலம் கிரிஷ் என் கவுடா என்பவரை லோக்சபா தேர்தல் இரண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கான நல்லெண்ண தூதராக நியமித்துள்ளது? ஸோ எந்த மாநிலம் கிரிஷ் என் கவுடா என்பவரை லோக்சபா தேர்தல் இரண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கான நல்லெண்ண தூதராக நியமித்துள்ளது? கர்நாடகா. கர்நாடகா மாநிலம் தான் பாரா ஒலிம்பிக் உயரம் தாண்டுதல் வீரரான கிரிஷ் என் கவுபா அப்படிங்கிறவங்கள கர்நாடகாவோட லோக்சபா தேர்தலோட நல்லெண்ண தூதராக வந்து நியமிச்சிருக்குது. ஸோ இதோட இன்றைய நடப்பு நிகழ்வு முடிஞ்சு தினசரி திருப்பதி பேச்சு நேற்றைய கேள்விக்குரிய பதில்கள் பார்க்கலாம். பெரசித் விண்கலம் எந்த நாட்டிற்கு சொந்தமானது? Israel. F A T F Financial Action Task ஃபோர்ஸின் தலைவர் யார்? மார்சல் பில்லிங்ஸ்லா. இன்றைய கேள்விகள். மிதி கிராந்தி யோஜனா என்ற திட்டத்தை அறிமுகம் செய்துள்ள மாநிலம் எது? ஸோ மிதி கிராந்தி யோஜனா என்ற திட்டத்தை அறிமுகம் செய்துள்ள மாநிலம் எது? கௌ சேவா ஆயோக் எந்த மாநிலத்தில் அமைக்கப்பட்டுள்ளது? ஸோ கௌ சேவா ஆயோக் எந்த மாநிலத்தில் அமைக்கப்பட்டுள்ளது? இந்த இரண்டு கேள்விகளுக்கும் பதில் தெரிஞ்சு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்க. தெரியலனாலும் பரவாயில்ல, சர்ச் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. Thank you.